ஸோ பாருங்க ஃபேம், செமையா இருக்குல்ல வியூ. இங்க நேர்ல பார்த்தா அப்படியே வந்துட்டு செம்ம இதா இருக்கு. ஸோ ஃபேம்ஸ், நாங்கள் இது எதிர்பார்க்கல. ஸோ ஹை ஃபேம்ஸ், ரொம்ப நாள் அப்புறம் மீட் பண்ணுறோம் இல்லையா? ஸோ ஒரு குட்டி பிரேக் ஆயிடுச்சு. ஏன்னா வந்துட்டு நான் வீடியோ போக போக சொல்கிறேன். So welcome back to our channel FamVlog. So பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எங்கே போயிட்டுருக்கோன்னா அது வந்து சர்ப்ரைஸ். எப்பவும் போல் வந்துட்டு நம்ம எங்கே போவோம்னு காட்ட மாட்டோம், அங்கே போனதுக்கப்புறம் காட்டுறோம். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு ஒரு குட்டி trip மாதிரி. ஸோ இந்த வீடியோவில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நாங்கள் இன்ன வரைக்கும் போகாத இடத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோ செம்ம ஃபன்னாக இருக்க போகுது. ஸோ நம்ம கூட யார் யார் வந்திருக்காங்கன்னா, ஸோ ஒரு ஆள் மிஸ்ஸிங், நம்ம coffee கவிதாமா மிஸ்ஸிங் ஆயிட்டாங்க. ஸோ இப்போ நாங்கெல்லாம் போயிட்டுருக்கோம் அப்படியே ஆன் the வே. இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்புனோம். ஸோ இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லி நீங்கள் எங்கள் கூட சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்கள். So hi fams, bye bye bye. Enjoy பண்ணுங்கள், செம்ம ஃபன்னாக இருக்க போகுது இந்த வீடியோ. ஸோ ஹை ஃபேம்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சில்லி சிப்ஸ் பிரேக்கில் இருக்கோம். ஸோ பாருங்கள், நாங்கள் சாப்பிட்டுட்டு எப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பொள்ளாச்சி கிட்ட வந்தாச்சு. ஸோ கோவில் வந்துட்டு கிட்ட தான் வரப்போகுது. ஸோ சொல்லிட்டேன் இல்லையா?
கோயிலுக்கு வந்து சும்மா வீட்டுல இருக்கிறவங்களுக்காக போறோம்.
வீட்டில் இருக்கிறவங்கால கோவிலுக்கு போகிறோம். அது வந்துட்டு
சர்ப்ரைஸா போறோம்.
நாம வந்துட்டு இன்னொரு இடத்துக்கு சர்ப்ரைஸாக போக போகிறோம். ஸோ அது என்னன்னு பார்க்கலாம். பேசு. சரி ஃபேம்ஸ், இப்போ ஆன் the வே. ரோடெல்லாம் சூப்பராக இருக்குது. அப்படியே கிளைமேட்டு என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்கோம். ஸோ ஃபுல்லாக வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், செம்ம ஃபன்னாக போக போகுது. So bye bye fams.
A few moments later.
Fams, இது வந்து ஆனைமலை ரோடு. ஸோ இங்கே மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேயே மரம் இருக்கிற ஒரே ரோடு. எங்களுக்கு இந்த ரோடு ரொம்ப பர்சனலாக ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ரெண்டு சைடுமே ஃபுல்லாக மரம் தான் இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு கோயம்புத்தூரில் எல்லா ரோடுமே இப்படி தான் இருந்தது. ஆனால் இப்போ தான் எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க. இதுவும் எத்தனை நாளைக்கு இருக்கும்னு தெரில. ரோடு எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன்னு மறுபடியும் மரத்தை வெட்டினாலும் வெட்டுவாங்க. இந்த ஒரு ரோடு மட்டும்தான் ரெண்டு சைடும் மரம், சுத்தமாக வெயில் படாது. ஏதோ ஒரு அந்த மரம் குகை மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும் இது உள்ள travel பண்ணுறதுக்கே. இந்த ரோடுக்காகவே பர்சனலாக வந்துட்டு நாங்கள் இந்த சைடு வருவோம். ஸோ நிறைய பேர் நின்று சாப்பிடுவாங்க இந்த ரோட்டில். இன்றைக்கி யாரையும் காணோம். நாங்களே வந்துட்டு நிறைய டைம் இங்கே நின்று coffee லாம் குடிச்சிருக்கோம். ஸோ நல்லா இருக்கும் இங்கே. வெயில் எவ்வளோ வெயில் இருந்தாலுமே தெரியாது, ஃபுல்லாக மரம் மறைச்சிரும், ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்கும்.
அப்புறம் கமல்ராஜ், இந்த மாதிரி ரோடு வேற எங்க இருக்கு?
அவ்வளோதான், பொள்ளாச்சியில் மட்டும்தான் இருக்குது. இது பொள்ளாச்சி டு ஆனைமலை ரோடு. இது நமக்கு இன்னொன்று வந்து பொள்ளாச்சி டு கோவிந்தபுரம் ரோடு இருக்குது. அந்த ரோட்லேயும் இந்த மாதிரி லைட்டாக வரும். அது கொஞ்சம் பெரிய ரோடு, அதனால் மேலே வந்து சென்டரில் கேப் இருக்குங்க. இவ்வளோ இந்த அளவுக்கு டென்ஸாக இருக்காது. இருந்தாலும் இந்த அளவுக்கு ஓரளவுக்கு இந்த ஃபீல் கிடைக்கும். ஆனால் இந்த ரோடு தான் செம.
பஸ் வருது.
எனக்கு தெரிஞ்ச இந்த ரோடு பெருசு பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
பண்ணாத வரைக்கும் நல்லது. இங்க வந்தாலே எவ்வளோ வெயில் இருந்தாலும் ஒரு மாதிரி கூலா மைண்ட் ரிலாக்ஸ் ஆயிரும் இந்த ரோட்டுக்குள்ள வந்தாலே. அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
அவ்வளோதான். வரும் இடையில கொஞ்சம் வரும் லைட்டாக, அவ்வளோதான்.
இந்த மாதிரி ஃபுல்லாக வராது.
இந்த அளவுக்கு ஃபுல்லாக வராது.
சரி, நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிட்டு மீட் பண்ணுறோம்.
ஸோ ஹாய் ஃபேம்ஸ், இப்போ எதுக்கு நம்ம இங்கே உட்காந்துருக்கோன்னா, ஸோ நம்ம இப்போ வந்து சாப்பிட்டாச்சு. சரி, என்னென்ன சாப்பிட்டீங்க லைனாக சொல்லுங்க பார்க்கலாம்.
Biryani,
Biryani, chicken gravy, chilli
ಮೊಟ್ಟೆ,
chilli chicken.
chicken.
Chilli chicken எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு தெம்பாக உட்காந்துருக்காங்க. ஸோ இன்னும் ஏன் எந்திரிக்காமல் இருக்கோன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா சுட சுட coffee விட்டுட்டு இருக்காங்க பாட்டி எல்லாத்துக்கும். ஸோ coffee குடிக்கல இல்லையா? ஸோ வந்துட்டு இப்போ வந்து coffee குடிச்சிட்டு நாம் எதிர்பார்க்குற அந்த பிளேஸுக்கு நம்ம இப்போ போக போகிறோம். ஸோ அங்கே போய் பார்க்கலாம். இப்போ வந்துட்டு
அங்க வந்து
coffee. ஸோ கவிதாமா வந்துட்டு coffee வந்துட்டு வரலன்றக்காக coffee சில்லி சிக்கன்லாம் கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ எல்லாத்துக்கும் கவிதாமாக்கு ஒரு thanks. சொல்லியாச்சு, அவ்வளோதான். ஸோ நல்லா coffee பாருங்கள், ஜம்முன்னு இருக்குது. ஸோ இதை குடிச்சிட்டு நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதான். ஸோ இப்போது காருக்கு பேர் வச்சாச்சு. நான் அதை வந்துட்டு கூடிய சீக்கிரம் ரிவ்யூ பண்ணுறோம். ஸோ ஃபேம்ஸ் குடிக்கலாம். பாய். ஸோ ஃபேம்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு காரில் வச்சிட்ருக்காங்க பொருளெல்லாம். பார்த்திங்கன்னா நம்ம கிளம்ப போகிறோம். கார் எடுத்தால் அந்த இடத்துக்கு இன்னும் எவ்வளோ மணி நேரம் இருக்குது?
15 minutes போயிடும்.
ஓ, 15 மினிட்ஸில் போயிடுவோமாம்மா. ஸோ வெயில் வேறு ரொம்ப பயங்கரமாக இருக்குது.
என்ன பண்ணோம் இப்போ? நம்ம சாப்பிட்டோம், coffee குடித்தோம்.
coffee குடித்தோம், இப்போ கிளம்புறோம், அவ்வளோதான்.
ಕುಂತವನಿ ದನ ಕಾಯ ಬೆಳಿ ಕಾಕೊಂಡು ಹೋಗ್ಬೇಕು ಮೇಯಕ್ಕೆ.
பார்த்தீங்களா நம்ம driver sir.
Driver.
ಉದ್ದಕ್ಕೂ ಬಂದು
ஸோ ஃபேம்ஸ், நான் வந்துட்டு கார் பேர் ரிவ்யூ பண்ணுறேன்னு சொன்னேன்ல. ஸோ எல்லோரும் ஒட்டுக்கா சொல்லுங்கள். 1 2 3, honey bee.
Honey
So பழைய ப்ளூ பீ மாதிரி இது ஹனி பீ. ஸோ ஃபேம்
எப்படி பேரை சூஸ் பண்ணீங்க?
அது வந்துட்டு ஒரு 4 பேர் சொன்னோம், ஓகேவா? என்னென்னா ஹனி பீ, பம்பிள் பீ, டெடி, அப்புறம் வந்துட்டு ப்ரௌனி, அப்புறம் வந்துட்டு அந்த கோகோவா சாக்கோ. சரி, அந்த சாக்கோ கோகோவா அந்த அந்த வந்துட்டு அந்த பேரெல்லாம் சூஸ் பண்ணோமா. அதை வந்துட்டு சீட்டு போட்டு குலுக்கி போட்டு எடுக்க வச்சோம். யார் தெரியுமா எடுத்தாங்க? பாட்டி தான் எடுத்தாங்க. ஸோ அதில் வந்துட்டு ஹனிபி, அது வந்துட்டு சாத்து செலக்ட் பண்ணுற நேம், பாப்பா செலக்ட் பண்ணது ஹனிபின்ட்டு. ஸோ அந்த நேம் தான் வச்சுருக்கோம். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஃபேம்ஸ், இப்போ கார் எடுத்தாச்சு, கார் போயிட்டுருக்கு. அதுதான் வந்து பரபரப்பாக பேசிகிட்டு இருந்தாங்க எல்லாம். நல்லா விலாசமாக தான் உட்காந்துருக்கோம், ஏன்னா ஒரு ஆள் கம்மின்ட்டு. குட், எல்லாம் இப்போ போயிட்டுருக்கோம். வந்து அந்த பிளேஸ் ரீச் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் அது என்ன இடம்னு சொல்லிட்டு. பாய் ஃபேம்ஸ். ஃபேம்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு செடி காமிக்கிட்டோமா, இது அப்படியே தொட்டால் வந்துட்டு இது அப்படியே சுருங்கிரும். இங்கே நிறையா இருக்குது. ஸோ நிறைய நாள் அப்புறம் வந்துட்டு இந்த செடியை பார்க்குறேன் பாருங்க. அப்படியே இந்த செடிக்கு மட்டும் ஏதோ இருக்குன்னு சொல்லுவாங்க, இது இருக்கா? எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் விளையாட. அப்படியே சுருங்கிரும் தொட்டா. அங்கே பாருங்க,
டிஃபென்ஸ் மெக்கானிசம் இது வந்து
நிறைய இருக்கு இந்த மாதிரி. நிறைய நாள் அப்புறம் இப்போதான் பார்க்குறேன் இந்த செடியை. எல்லாத்தையும் சுருக்கி விட்டு போயிடலாமா?
பூச்சி இருக்கு.
பாருங்க, ஃபுல்லாக இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே சுருங்கிடுச்சு. விளையாட அழகா இருக்கும். இங்க பாருங்க, இங்க இந்த இடம் ஃபுல்லாமே அந்த செடி தான் இருக்கு. அப்படியே சுருங்கிடுச்சு பாருங்களேன். எப்படி சுருங்குதுன்னு பாருங்க, ஒரே குச்சி மாதிரி இருக்கு பார்த்தா. ஸோ ஃபேம்ஸ், இப்போ சரி நம்ம போகலாம், அவ்வளோதான் விளையாண்டாச்சு. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட் பூ. இங்கே பார்த்தீங்கன்னா அழகா இருக்குல்ல, என்னமோ ஒரு மாதிரி. இங்கே பாருங்க விளையாண்டுருக்கு. இப்போதான் குழந்தை பார்க்குது இந்த செடியவே.
டவுன்காரரு.
ಒಂದು ಮಲ್ಲ ತಂಗೋ. Sick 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 sick.
எல்லாம் கன்னடமே பேசுதுங்க, யாருக்குமே தமிழே வரமாட்டேங்குது. அவ்வளோதான். சரி போகலாமா? விளையாடாச்சா? பாப்பா எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
ஸோ ஃபேம்ஸ், அது உங்களுக்கு ஒரு அந்த மலை தெரியுதா?
தண்ணி தானே இது?
அது தண்ணி மாதிரி தான் இருக்குது, பார்க்கலாம்.
வெள்ளை கலர்ல
தண்ணி தான். சரி வாங்க போவோம். ஃபுல்லாக இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரம். பொள்ளாச்சியில் தென்னை மரம் தானே நிறைய இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இளநீ ஃபேமஸ்னால அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக தென்னை மரம் தான் இருக்குது மோஸ்ட்லி இந்த இடம் ஃபுல்லாக. ஸோ ஃபேம்ஸ் அப்படியே கிளம்பலாம் வாங்க. இப்போ நம்ம எங்கே போக போகிறோன்னா
monkey falls,
குரங்கருவிக்கு போக போகிறோம்.
கூறுங்க அருவி. திவ்யாவோட அருவிக்கு, திவ்யாவோட அருவிக்கு போறோம்.
சரி அப்போ என் அருவின்னா எனக்கு பெருமை தான்ப்பா.
திவ்யாவோட அருவி.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா செக்கிங் போயிட்டுருக்கு.
Check post, check post.
அந்த அண்ணா வீடியோ எடுத்துட்டேனே. சரிங்க, நான் முடிச்சக்கப்புறம் வீடியோ எடுக்கிறேன். ஃபேம்ஸ் இது பார்த்தீங்கன்னா வால்பாறை ஸ்டார்ட் ஆகிற இடமாமா. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் இங்கே நிற்கிறாங்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ்லாம். ஸோ அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ அது முடிச்சக்கப்புறம் நம்ம அப்படியே கிளம்பலாம். ஃபேம்ஸ் எனக்கு வால்பாறை போகணும் போலயே இருக்குது. எனக்கு வந்துட்டு அது இடம் ஒரு விஷ்லிஸ்ட்டில் வந்துட்டு என்னோடய ஃபஸ்ட் இடமே அதுதான்.
எனக்கும் தான்.
கண்டிப்பாக ஒரு நாள் போகலாம். ஸோ இந்த செக்கிங் முடிஞ்சக்கப்புறம் நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன். அங்கே dam சூப்பராக இருக்குது. வா, கீழே அப்படியே ஒரு இது தெரிகிற மாதிரி இருக்கு ஃபேம்ஸ்.
ரோடு தெரியுது.
பூமி உலகம் கீழே பார்த்தா.
இந்த செடி வேறு.
அங்க பாரு,
மழை.
அப்படியே அந்த மேகம்லாம் இல்லாம கிளியரா பார்க்க முடியுது அந்த மலையெல்லாம். அங்க பாருங்க,
பா,
சூப்பரா இருக்கு ஃபேம்ஸ். குளு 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 குளுன்னு இருக்கு.
இது சூப்பர், இது சூப்பர்.
இங்க பாருங்க சார். ஸோ பாருங்க ஃபேம்ஸ், செமையா இருக்குல்ல வியூ. இங்க நேர்ல பார்த்தா அப்படியே வந்துட்டு செம்ம இதா இருக்கு. அப்பா.
கமல்ராஜ் எப்போ வால்பாறை கூப்பிட்டு போறீங்க?
போகல, நீங்கெல்லாம் மெடிக்கலி ஃபிட்டாக இருந்தால் போதும்.
வாந்தி எடுத்துருவாங்க எல்லாரும்.
இல்லை ஆளுக்கு வாந்தி எடுத்து நம்ம இப்போ கூடி போயிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாப்பா தண்ணி பாத்தியா?
பார்த்தேன்.
எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? ஃபர்ஸ்ட் டைம் வரல இங்க.
ம்,
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
சரி, நம்ம ஃபால்ஸுக்கு போகலாம், டைம் ஆயிட்டு இருக்கு. இப்போவே வந்து 3:20 ஆயிருச்சு. அதனால் நம்ம ஃபால்ஸுக்கு போயிட்டு அப்புறமா டேமுக்கு போகலாம் அப்படின்னு டெசிஷன் எடுத்திருக்கோம். falls போய் பார்ப்போம். ஓ, இங்கேருந்து ஹில் ரோட் ஸ்டார்ட் ஆகுது வால்பாறைக்கு.
நீ படிக்க
40 கிலோமீட்டர்ஸ், 2 hours தான் வால்பாறை போயிடலாம். ஆனால் நாங்கள் வந்து இன்னைக்கு போகல. என்னதான் கிளைமேட் இல்லைனாலும் நிறைய பேர் வராங்க. ஹாலிடேஸ் வேற, அதனால கூட்டமாக இருக்கு எல்லா இடமும் இன்னைக்கு. பாப்பா எத்தனை நாள் லீவ் உனக்கு?
இன்னும் நாளைக்கு எக்ஸாம் இருக்கு. அதுக்கப்புறம் 9 days leave.
So எங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டாங்க. எங்களுக்கு, திவ்யாவுக்கு, பிரதீப்புக்கெலாம். ஸோ சாத்துக்கு மட்டும் நாளைக்கு ஒரே ஒரு எக்ஸாம் இருக்குது. ஸோ ஒரு 10 நாளைக்கு வீட்டில் தான் இருப்போம். அப்படியே மாமா மட்டும் ஒர்க் போயிடுவார், லீவ் போட முடியாது. அதனால நாங்கள் எங்கேயும் இந்த டைம் பிளான் பண்ணல போகிறதுக்கு. மேபி நெக்ஸ்ட் வீக் எங்கேயாவது போகலான்னு யோசிச்சு வச்சுருக்கோம் வீக்கெண்டில். பார்ப்போம் எங்கே போகிறோன்னு சொல்லிட்டு. அதுக்கும் இன்னும் பிளான் போடல. இதுவே நேற்று நைட்டு டெசிஷன் எடுத்து இன்னைக்கு காலையில் கிளம்பி வந்தோம். சரி இங்கே போகலாம், போனதில்லை அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ ஃபேம்ஸ் போய் பார்க்கலாம், என்ஜாய் பண்ணலாம்.
ஓகே பாய்.
பாய்.
எங்கே வந்திருக்கோம்?
ஸோ ஃபேம்ஸ் நம்ம டெஸ்டினி ரீச் பண்ணிட்டோம். ஸோ இப்போ போக போகிறோம். இப்போ மேலே ஸ்டெப்பு மாதிரி இருக்குது. ஸோ மேலே ஏறணும். ஸோ ஃபேம்ஸ் வாங்க போய் பார்க்கலாம். ஃப்ரண்ட் கேமராவா? ஸோ ஃபேம்ஸ் இந்த சைடு இந்த மாதிரி தான் போகணும். ஏதோ கோகுலெல்லாம் போகிற மாதிரி இருக்குது. வாங்க போய்.
பயமா இருக்கு.
வா, அங்கே பாருங்க. ஓ ஃபேம்ஸ் தெரியுதா? சப்பா அடே எங்க அப்பா, எங்க பாருங்க. ஸோ ஃபேம்ஸ் நாங்கள் இது எதிர்பார்க்கல,
கூட்டம் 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 கூட்டம், ஹியூமன் பீயிங்ஸ்.
கூட்டமாக இருக்கு சார். அப்படியே செம்ம இதாக இருக்கு.
அவங்க பாருங்க.
A few minutes later.
So hi fams, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு அளவுக்கு விளாடி இருக்கோம். என்னடா அது ஈரமே இல்லாமல் விளையாடிட்டு வந்திருக்கீங்கன்னு சொல்லணும். அது வந்துட்டு எங்கள் டேலண்ட்டு. எப்படின்னா இங்கேருந்து அங்கே வரைக்கும் தான் போகணும், அதுக்கு மேலெலாம் நாங்கள் போக கிடையாது. இங்கே தண்ணி வருது இல்லையா, ஸோ அந்த குட்டி தண்ணி ஜூம் பண்ண முடியாதா? ஸோ அந்த குட்டி தண்ணி இங்கே வருது இல்லையா, அங்கே தான் போய் கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம். ஸோ அங்கே விளையாண்டுட்டு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தது ஃபேம்ஸ். அது என்ன, நீங்கள் வந்துட்டு ஒரு குதூகலமான விஷயம் உங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டேன். பார்த்தீங்கன்னா சங்கமித்ரா விழுந்து விட்டால். எப்படின்னா அந்த பாறை வந்துட்டு வழுக்குச்சு. ஸோ மாமா உட்காந்துருந்தாங்க. மாமாவை பார்க்க போறேன்னு சொல்லிட்டு அந்த சைடு போனால் டொமால் இப்படியே விழுந்தான். கால் அடி, முதுகுல செம்ம அடி, சிரிக்க முதுகுல செம்ம அடி. ஸோ பாவ பொண்ணு வந்துட்டு அதுல இருந்து கொஞ்சம் இதாயிட்டாங்க. ஸோ விளையாடல அவ்வளோவா. ஸோ நான் வந்துட்டு இங்க இருந்து இங்க வரும்போது நானுமே விழுந்துட்டேன்.
அவங்க ரெண்டு பேருமே விழுந்து
ஆக மொத்தம் சரி ரெண்டு பேத்துக்கும் சரி விடுங்க வரல. அவங்க மொத்தம் ரெண்டு பேரும் விழுந்து எந்திரிச்சிட்டோம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோவா அடி இல்லை. ஸோ இவளுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடி விழுந்துருச்சு. ஸோ வீட்டுக்கு போய் என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
ஆயின்மெண்ட் போடுவான்.
ஸோ this is மாமா.
இங்க பாருங்க மாமா மாமா, இங்க பாருங்க இங்க பாருங்க இங்க பாருங்க.
ஸோ என்ன விளையாண்டீங்களா? என்னன்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர் விளையாண்டுருப்போமா, முக்கால் மணி நேரம் விளையாண்டுருப்போம்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு 3/4 மணி நேரமா விளையாண்டு
அதுவே உங்களுக்கு வந்து பத்தலைன்னு சொல்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இன்னுமே இருக்கலாம் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே பார்த்துக்கோங்க, இருக்கணுமா? ஓ ஆமாம், யாருக்குமே மனசு இல்லை. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும்ல நாங்கள் தண்ணினா.
சாத்து சாத்து வந்து அழுகுறான். இப்பதான் கண்ணை தொடச்சு மேக்கப் போட்டுட்டா. மேக்கப் எல்லாம் கண்ணை தொடச்சிட்டு மேடம் பொட்டு வச்சுட்டாங்க. வீடியோல காமிக்கிறேன்னு சிரிக்கிறாங்க. இத்தனை நேரம் ஒரே அழுக.
ஆமாம், இங்கே இருக்கலாம் விளையாடலாம்னு சொல்லிட்டு. ஸோ மேடம்க்கு மனசு இல்லை வர்றதுக்கு. ஸோ ஃபேம்ஸ் எங்களுக்கே வந்துட்டு குட்டி சாட்டிஸ்ஃபேக்ஷனோட தான் வரோம் போகிறோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நான் அங்கே போய் நின்று விளையாடுவேன். So waiting for that day.
Next டைமும் வரலான் இருக்கோம். ஏன்னா அந்த டைம் யாருமே சாட்டிஸ்ஃபேக்ஷனோட வரல. ஏன்னா டைமும் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து 3:30 போல தான் வந்தோம். இப்போ டைம் வந்துட்டு 4:30 ஆச்சு. ஸோ நாங்கள் இப்போ கிளம்புறோம்.
So fam,
அதனால இன்னொரு டைம் வந்து காலையில் ஒரு 11, 12 அந்த மாதிரி வரலாம். வெயிலில் விளாண்டா தான் நல்லாயிருக்கும். இப்போ கிளைமேட்டும் சரியில்லை, மழை பெய்யுது.
வெயில் நேரம் வந்தால் உனக்கு வந்து தண்ணி இருக்காது. ஸோ அதெல்லாம் யோசிக்கணும் இல்லையா?
ஓகே, அதுக்குன்ட்டு இப்போதான் உடம்பு சரியில்லாம நான் படுத்து எழுந்திரிச்சு வந்திருக்கேன்.
அது கரெக்ட், that point.
அதே மாதிரி வேற ஏதாவது யாராவது இருந்தா உடம்பு சரியில்லாம போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வேண்டாம், இந்த கிளைமேட்டுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றேன்.
ஸோ ஃபேம்ஸ் இன்னும் பார்த்தீங்கன்னா நம்ம காருக்கு போயிட்டு காமிக்கிறேன். எனக்கு மனசு இல்லை அந்த தண்ணியில் போய் விளையாடணும். ஸோ ஃபேம்ஸ் டாட்டாவா, நாங்கள் நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வருவோம். ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து பார்க்கலாம். டாட்டா, பாய் பாய். அழுகிறியா? அழுகாதே அழுகாதே பாப்பா. சரி ஃபேம்ஸ், நம்ம கார்கிட்ட போய் நான் வீடியோ எடுத்து காமிக்கிறேன். டாட்டா.
ஸோ ஃபேன்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு யானையை வரைஞ்சி வச்சுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா கல்லே செதுக்குன யானை. ஸோ அழகாக இருக்குல்ல? பாருங்க, அப்படியே ஒரிஜினல் யானை மாதிரியே இருக்குது. எவ்வளோ வருஷம் முன்னாடி செதுக்குனதோ, கிட்டத்தட்ட வருஷமா.
சிமெண்ட்.
சிமெண்ட், ஆமாம் சிமெண்ட். ஸோ செதுக்குனது இல்லை ஃபேம்ஸ், இது வந்து சிமெண்ட் ஆகும்.
அப்படியே யானை ஷேப்ல அப்ளை பண்ணி பண்ணி பட்டி டிங்கரிங்லாம் வருது.
அப்ளை பண்ணியிருக்கோம். யானை மூக்குள்ள கை விடலாமா?
ஓகே, ட்ரங்க் ரொம்ப ஹாய்.
எனக்கு அதான்ப்பா மூக்கு. ஸோ அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா யானை அழகா இருக்கு. பாய் சொல்லிருங்க, பாய். ஸோ இப்போ போகலாம். அங்கே பாருங்க, புலி வேற அங்கே இருக்கு.
உள்ளே ஆரம்பிச்சிருக்காங்க.
வரைஞ்சிருக்காங்க அது என்னமோ.
குரங்கு இதான் குரங்கருவி.
ஸோ இது குரங்கு ஃபோட்டோ போட்டிருக்கனால குரங்கு.
பாருங்க திவ்யா, பாருங்க திவ்யா இருக்கா பாருங்க. திவ்யா வந்து மரத்துல தொங்கிட்டு இருக்கா. இது வந்து திவ்யா, இது வந்து திவ்யா.
அது நான் இல்லை.
ಹೆಸರು ಹೇಳ್ಬೇಡ ಅಂತ.
அழகா இருக்குல்ல?
எல்லாருமே தெரியுது.
ஓகே ஃபேம்ஸ், போகலாம் வாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இதுலேருந்து யானை எல்லாம் வரும். ஸோ கொஞ்சம் வந்துட்டு பயமான இடம் தான். பாருங்களேன், அப்படியே ஒரு அப்படியே கும்பலாக போகுது.
ಪಾಪ ಮಿಡ್ಕ ಕೊರಂಗದೆ ಕಡ್ದ್ಬಿಟ್ಟಲ್ಲ.
குரங்கு வேற இருக்குது ஃபேம்ஸ் இந்த இடத்துல நிறைய குரங்கு. இதுவுமே அழகாக இருக்கு இல்லையா? வர வழியில் இது வந்துட்டு சங்கமித்ரா, உங்களுக்கு தெரியாது. வந்து சங்கமித்ரா. இது அழகா இருக்கு இல்லையா? என்னமோ பிடிச்சி கையில் தின்னுட்டு இருக்கா. என்ன இதுன்னு தெரில. பலாப்பழம் தின்னுட்டு வந்திருக்கு குரங்கு. சரி ஓகே ஃபேம்ஸ். ஸோ இங்கே வேறு ஒன்று இருக்குது.
இது வந்து பாப்பா
இது வந்துட்டு இந்த குரங்கு தான், பார்த்துக்கோங்க. சேம் லைக் that, பார்த்துக்கோங்க, அதே மாதிரி தான் இருக்குது. ஏக்கத்தோடு அந்த அருவியை பார்த்துட்டு இருக்கு திஸ் குரங்கு. சரி ஃபேம்ஸ், போகலாம் வாங்க.
பிட்டு பிட்டா இருக்குது ஏன் மாடு.
ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டு இம்ப்ரெஸ் ஆன விஷயமே இந்த சைடு தான். இங்கே தண்ணி அருவி மாதிரி போகும்.
dam போய் ஜாயிண்ட் ஆகுது.
இந்த தண்ணியெல்லாம் டேமுக்கு போகிறதாமா.
dam ஜாயிண்ட் ஆகுது. dam தான் அதான் முக்கிய
போகலாம். இங்கே ஒரு குட்டி கோவில் இருக்கு. ஸோ இதுதான் பெரிய அருவியா.
சாக்கு பாருங்க.
ஸோ இதுதான் பேர், அருவியோட பேர். பார்த்துக்கோங்க. Bye bye. போவோம்.
புலி.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா காரில் செட்டில் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு போனோம் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு வரும்போது பார்த்தோம் இல்லையா அந்த ஆலியார் dam னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு போய் பார்க்கலாம்.
போகிறோம்.
அதுக்கு போகிறோம்.
அதுக்கு போய் இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ அங்கே போய் பார்க்கலாம். இங்கே வந்துட்டு ரொம்ப கம்மியான தூரம் தான் இதுக்குமே அதுக்குமே. கொஞ்ச நேரத்தில் வந்துடும்.
1 கிலோமீட்டர்.
ஸோ வாங்க ஃபேம்ஸ், போய் அங்கே போய் என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாய்.
பை.